இல்ல அவனுக்கு ஏதோ டைமே டைமே பார்த்துட்டு இருக்கிறானுங்களே, என்ன மீன் தெரியல. mani ஒன்பதரை ஆச்சு.
அவன் மூச்சோட மூச்சோட எப்படி போகுது தண்ணியை முட்டை முட்டையா.
ம் அங்க இருக்கு பாருங்க, அந்த பாறையில போயிடுச்சு அந்த பெருசு. இல்லையா? ஏ இங்க வருதுப்பா அந்த பெருசு. காமிலே இன்டர்நெட் யூஸ் பண்ணிட்டு இருந்தாப்லையா?
லேட்டா வச்சிருக்காமா
இல்ல இல்ல யூஸ் பண்ணிட்டு இருந்தாப்லையா? எப்படி யூஸ் பண்ணிட்டு இருந்தாப்ல? இது மோடம் வச்சா
கீழே விழுந்துடாம.
ஒரு பைப்பை நோண்டி பார்த்துட்டு போயிட்டே இருக்கிறானுங்க. இன்ஸ்பெக்ஷனா மேல போறான். அது அப்படியே அங்கேயே சில மாதிரியே நிக்குது பாருங்களேன், நவுறவே இல்லை. அது அங்கேயே ரெக்கே ஆட்டிட்டு அப்படியே நிக்குது.
எது?
ஆ போலாமா?
இந்த அந்த பெரிய மீன் எடுத்துக்க.
ஆமா, பாப்பா.
இங்க இன்னும் சுத்திட்டு வரோம்ல ஒரு ரவுண்டு, இப்ப எடுக்கலாம்.
இந்த இந்த குயிக் சூப்பரா போகுது. இங்க பாரு, அழகா இருக்குல்ல?
இன்னும் நல்லா இருக்கு.
அழகா இருக்கு இந்த மீன்.
ஆ
சூப்பர்.
ஸ்டைலாவும் போகுது. அதோட இது நல்லா சீனா போகுதுல. அப்படியே டால்பின் மாதிரியே இருக்கு ஃப்ரண்ட்ல மூஞ்சி பார்த்தா.
ம்,
இவ்வளவு நேரம் மேல இருந்திருக்கு, மேல இருந்து இப்பதான் வந்திருக்கு அது. பாருங்க, அப்ப பாத்தீங்களா, அப்பத்துல இருந்து நவுந்துச்சு அது. வாங்க கிளம்பலாம், ரொம்ப ஆச்சு.
இது என்ன எடுக்கணும்? பின்னாடியே போகுது அது.
சூப்பரா இருக்குல்ல? ஏன் அது பின்னாடி போகுது?
எப்பவுமே ஷார்க் பின்னாடி பாத்தீங்கன்னா ஒரு மூணு மீன் போகும்ல, அந்த மாதிரிதான். அவரு தான் ரோமியோ.
வாவ்,
இது அது வேஸ்ட் சாப் வேஸ்ட் சாப்பிடுறதா?
மத்ததெல்லாம் சுத்துது
சூப்பரா இருக்கு. ஆ
எல்லாம், அது அதுகிட்டதான் போதுங்க எல்லாமே.
ஆ,
சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கு. இந்த மாதிரி ஒரு ஷோ இருந்தா தான் நல்லா இருக்கும். இந்த இது இந்த மீன் கூட நல்லா இருக்கு. இந்த எல்லோ
வேற எக்ஸ்பர்ட்ல தான் பார்க்கணும்.
உம்
அது எல்லாமே எப்பயும் கூட்டமாக தான் இருக்கும், யூனிட்டியா.
தனிச்சு வாழ் தனிச்சு வாழ்ற மீனும்
காணோம்.
இந்த பாருங்க, இது ஒரு சத்தம் மாதிரி வருது பாருங்க.
ஆனால் ஷார்க் நிஜமாலே வந்து இது பண்ணாதா,
என்னது இது பண்ணாதா?
கடிக்காதா?
அதுக்கு ஃபர்ஸ்டா தான் கடிக்கும்.
இப்போ இது இந்த சைஸ் கூட கடிக்கும், இந்த சைஸ் ஷார்க் கூட கடிக்கும்.
எது அது ஷார்க் இல்ல,
ஷார்க் இதோ.
இது ஷார்க் தான்.
ஆமா, இல்லை இல்லை, அதான் இது கடிக்குங்களா?
அதை காட்டுறீங்க.
இது எப்படியும்
அடிக்காத, இன்னும் கொஞ்சம்
இப்போ அவங்க ரொம்ப இது பண்ணாம இருக்கலாம்.
டிஸ்கவரி சேனல் பாப்பீங்க.
இன்னும் அந்த கேட்டை போய் என்ன கடி அடிக்கும், இதுல இறங்கணும்ல. அது பெருசு, இதோட பெருசு.
பாருங்க, இந்த மீன் வேற மாதிரி வந்துருக்கு பாருங்க.
நானே எடுத்துக்கிறேன்.
அதான் நீங்க சரியா எடுக்கலன்னு தான் நானே வாங்கினேன். அசால்ட்டா போட்டு போனாயா போன.
போன ஏதாவது புது மொபைல் வாங்கன்னு நினைக்கிறேன். சரி, உடச்சா தான் வீட்டில் வாங்கி கொடுப்பாங்க.
இந்த எள்ளு ஒரே.